இன்னைக்கு நம்ம nitharshanam சேனலில் இந்த மழைக்காலங்களில் நம்ம தோட்டங்களை கிடைக்கிற இயற்கையான காளானை வச்சு காளான் குழம்பு வைக்க போகிறோங்க. இதை நம்ம வந்து தோசை, இட்லி, ரைஸு எல்லாத்துக்கூடையும் நல்லா ஒத்து போகுங்க. வந்து கிட்டத்தட்ட நம்ம நான்வெஜ் குழம்பு அளவில் இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வணக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம nitharshanam சேனலில் காளான் குழம்பு செய்ய போகிறோங்க. நம்ம இந்த அடுப்பை பற்ற வச்சு வந்து கடாயை வச்சுட்டோம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ வந்து தாளிப்புக்கு இங்கே பாருங்கள், நம்ம இந்த பிரியாணிக்கு போடுவோம் இல்லையா, அந்த பட்டை, இலை எல்லாம் பெருஞ்சீரகம் அது எல்லாத்தையும் போடுறோம். கடுகையும் போட்டுக்கிறோம். இதெல்லாம் பொரியட்டும். எங்க இப்போ நம்ம போட்ட அந்த சாமானெல்லாம் பொரிஞ்சிருச்சு. ஒரு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போடுறோம். அப்புறம் கருவேப்பிலையை போடுறோம். போட்டுட்டு இந்த பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் அந்த எண்ணெயில் போட்டு இப்போ வதக்குறோம். வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்தீங்களா நல்லா வதங்கிருச்சு. இப்போது தக்காளியை போடுறோம். தக்காளி போட்டுட்டு தக்காளி கொஞ்சம் அப்படி வதங்கினோடனே இல்லையா, அந்த மசாலாவை நம்ம வந்து கொஞ்சம் இதுக்கும் போட்டுக்கிறோம். ஏன்னா குழம்பு மாதிரி தான் வைக்க போகிறோம் நம்ம. இப்போது குழம்பு தான், காளான் குழம்பு. அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் இந்த மசாலா கொஞ்சம் வேணும். அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போட்டுக்கிறேன். அது சரியாக இருக்கிற அளவில் தான் போட்டுக்கிறேன். அது கூட நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம், உப்பு போட்டுக்கிறோம். நம்ம வந்து இந்த காரம், உப்பு, பச்சை மிளகாய் போடுறது, இந்த விஷயங்கள் வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட்ட குறைச்சி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த இப்போ ரெசிபி அப்படிங்கிறதுக்கோசரம் நான் இப்போ இங்கே போடுறேன். இப்போ வந்து நம்ம அந்த காளானையும் கூட போட்டு வதக்க போகிறோம். இது வந்து இந்த மழைக்காலங்களில் நம்ம தோட்டங்களில் கிடைக்கிற இயற்கை காளானுங்க. வந்து அந்த குழம்போட டேஸ்ட்டும் அதுவும் சொல்கிறதுக்கே இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து அது அவ்வளோ நல்லாயிருக்கும். அது இந்த டைமில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த டைமில் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நம்மளுக்கு இருக்குது. அதை தான் இப்போ நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போது எல்லாம் போட்டு காளானும் போட்டு நம்ம வதக்கிட்டோம். இப்போ இதை வந்து குழம்பா கூட்ட போகிறோம்.
இப்போ மிச்சம் எல்லாமே போட்டாச்சு. உப்புலேருந்து எல்லாமே போட்டாச்சு. நான் வந்து இப்போது தேங்காயை அரைச்சி ஊற்றுறதுக்கு பதிலாக நம்ம வந்து இஞ்சி பூண்டு போடாமல் விட்டுட்டேங்க. இப்போ இஞ்சி பூண்டு போடுறேன் கொஞ்சம். அதையும் போட்டாச்சு. இப்போ எல்லாமே எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம். இப்போது தேங்காய் பாலை ஊற்றி தண்ணி ஊற்றி குழம்ப கூட்ட போகிறோம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாம் வந்து கூடி வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெயை கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம வந்து இந்த வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி அது எல்லாத்தையும் போட்டு இப்போ குழம்ப இறக்கிடலாம். அடுப்பை அணைச்சிடலாங்க. அடுப்பை அணைச்சிட்டு இப்போ குழம்பு எடுத்து ஊற்றிடுவோம். மொத்தமாக காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே வீடே மணக்குதுங்க. அவ்வளவு ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாங்க. ரொம்ப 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 நல்லா வந்திருக்குதுங்க. அது என்னமோ உங்களுக்கு வச்சு காமிக்கிற குழம்புகள் பூராமே சொல்ல முடியாத அளவுக்கு டேஸ்ட் வருதுங்க. ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. ஓகேங்க, nitharshanam சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க. அதை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணி என்னை ஆதரிங்க. ஓகேங்க, நன்றிங்க, வணக்கங்க.